ஐயா வணக்கங்கய்யா.
வணக்கம்.
ஐயா, ஜடப்பொருளை பத்தி நிறைய விஷயம் சொல்லியிருக்கீங்க.
சரி, கட்டாயம்.
ஜடப்பொருளுக்கும் உயிர் இருக்கு, ஜடப்பொருளுங்கிறது சாதாரண ஒரு விஷயம் இல்ல, அதையும் வந்து உயிரா பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ம், சரி,
அதை பத்தி விளக்கமா சொல்லுங்கய்யா.
கட்டாயம். இங்கே நம்ம எல்லாத்தையும் உயிராக பார்க்கணும்னு நான் சொல்லியிருக்கேன். இப்போ இந்த செயலை செய்யும்போது, கருணையான செயலை செய்யும்போது எனக்குள்ளே ஏற்பட்ட அனுபவங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த ஜடப்பொருளும் ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்குதுன்றதை நான் ஆணித்தரமாக புரிஞ்சுக்கணும். இது எல்லாருக்கும் தெரியும், யாருக்கும் தெரியாமலாம் இல்லை. ஏன்னா யாரும் அதை உள்ளார்ந்து போய் புரிஞ்சு தெரிஞ்சுக்கணும், வேற ஒன்றும் இல்லை. அதை உள்ளார்ந்து போய் புரியுற அளவுக்குன்னா நம்ம செய்கிற செயலோட அந்த கருணை நம்ம எந்த அளவுக்கு நம்ம எக்ஸ்ட்ரீம் லெவலில் போகிறோமோ அதை பொறுத்து நம்மளோட அறிவு கூடுது. அந்த அறிவு கூட்டி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, ஒரு ஜட பொருளுக்கு நான் உயிர் இருக்குதுன்னு பேசியிருப்பேன். நான் அதை வந்து அதிகமாக நம்ம அந்த பசங்களுக்கு, சின்ன பசங்களுக்கு எல்லாருக்கும் நான் சொல்லுவேன்.
ஆமாங்க,
சொல்லும் போது அவங்களும் உண்மையிலே ஒரு சின்ன ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க, ஏன் சூப்பராக இருக்குது இது கேட்கறதுக்கு, நல்லா இருக்குது அப்படின்னுவாங்க. ஆனால் உண்மையிலேயே அது நல்லா இருக்கணுன்றதுக்கோ சொன்னதில்லை, உண்மையை நான் வெளிப்படுத்திருக்கிறேன். ஜட பொருளுக்குள்ளேயே உயிர் இருக்குதுன்னு. நீங்கள் இப்போ அறிவியல் பூர்வமாகவும் நீங்கள் போய் பார்த்தா கூட அது ஆமான்னு தான் சொல்லுவோம். ஆனால் நம்ம எல்லாரும் என்ன சொல்றோம்னா, ஜடப்பொருள் வந்து குட்டி போடல, ஜடப்பொருள் வந்து எதுவுமே ஆகலை, அதுக்கு நீங்கள் உயிர் இருக்குதுன்றீங்களேன்னு.
நிச்சயமா.
இப்போ சும்மா இருப்பேன், ஒரு உயிர் உள்ள ஒரு பொருள் என்ன பண்ணும்? இப்போ நம்ம மனிதன், இப்போ என்கிட்ட உயிர் இருக்குது, நான் என்ன பண்ணுறேன்? எனக்கு ஒரு உருவம் இருக்குது, இருக்குதா?
ஆமா.
நான் ஒரு பயன்பாடு படுறேன், எனக்கு நான் பயன்பாடு படுறேன், பிறருக்கு நான் பயன்பாடு படுறேன்.
ம். பிறருக்கும் பயன்படுத்தாதீங்க.
ஒரு நாள் நான் இறந்து போகிறேன். இந்த மூணு விஷயமும் இந்த தேகத்தில் நடக்குது, ஒரு உயிருள்ள பொருள் நடக்குது.
நிச்சயமா.
இதே விஷயம் ஒரு ஜட பொருள் நடக்குதா இல்லையா?
கண்டிப்பா நடக்குது.
இந்த மூணுத்தையும் கண்டிப்பாக நடக்குது.
அதோட கால வரைகள் தான் கூட்டப்படுது.
இப்போ அது ஒன்றுமே இல்லை. இது எப்படி கண்டிப்பாக நடக்குது? சும்மா ஒரு சேர் நான் யூஸ் பண்ணுறேன். இப்போ சேர் பார்த்தீங்கன்னா நான் காசு கொடுத்து வாங்கினேன், புதுசாக சூப்பராக இருக்கும், பார்க்கும்போது எனக்கு அழகாக இருக்கும், எனக்கே பிடிச்சிருக்கும், பார்க்கலாம் சேர் புதுசாங்க அப்படின்னு கேட்பாங்க. எதை பார்த்து கேட்டாங்க? உருவத்தை பார்த்து கேட்டாங்க, அதோட உருவம்.
ஆமா,
அப்போ அது உருவங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. நான் அதை பயன்படுத்துகிறேன். நான் எனக்கு அது பயன்பாடாக இருக்குது. நான் உட்காடுறேன், எல்லாம் பண்ணிக்கிறேன். இப்போ அதுக்கு அது பயன்பாடாக தான் இருக்குது.
இருக்குது.
அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, அது ஒரு உடலை கட்டமைச்சு வச்சுக்கின்னு அது அழகாகிறன்னு அது சொல்கிறாங்க ஒருத்தவங்க. சேர் அழகாகுதே, யாரை சொன்னாங்க?
அழகா இருக்கு.
அந்த சேரை தான் சொன்னாங்க.
ஆமா
அப்போ சேர் தனக்கும் பயன்பட்டுச்சு, எனக்கும் பயனுள்ளதாக இருந்துச்சு. இந்த நம்மளுக்கு இருக்கிற மனிதனுக்கிற மாதிரி ரெண்டு கண்டத்தை அதுக்கு வந்துச்சு. ஒரு உயிருள்ள பொருளுக்கிற கண்டம் ரெண்டு கண்டம் வந்துச்சு.
ஆமா.
ஒரு நாள் அது இறந்து போகும்போது கட்டாயம் போகும். ஒரு நாள் அதோட ஆயுள் காலம் முடியும் போது அது உதிர்ந்து கொட்டிடும், உட்காந்தா உடஞ்சிடும்.
உடஞ்சிரும்,
உடஞ்சி நம்ம என்ன பண்ணுவோம்? அவ்வளோ யூஸ் இல்லை. ஒரே விஷயம், அதுக்கு பேர் இறந்துச்சு இப்படிதான் நம்மளும் நம்ம சொல்லிக்கிறோம்.
இறந்துருச்சு.
அப்போ அது என்ன பண்ணும்? அது இறந்துச்சுன்னு நம்ம சொல்லும் போது அது ரீப்ளேஸ்க்கு போயிடும். ரீப்ளேஸ் பண்ணி திருப்பி வேற ஒரு இதாக வந்துடும். நீயும் அதே போல் இறந்து போயிட்டா நீ ரீப்ளேஸ் ஆகிடுவ. நீ எங்கேருந்து புறப்பட்டாயோ அங்கேயே போய் மண்ணா போய் மக்கி நீ திருப்பி இன்னொரு செடிக்குள்ளேயோ தாவரத்துக்குள்ளேயோ நீருக்குள்ளேயோ மாறி நீ ஒரு தேகமாக நீ மாற போற. ஆக மொத்தம் ரெண்டுமே ஒன்று தான்.
அற்புதங்க. ரெண்டுமே ஒண்ணுதான்.
அப்போ ரெண்டுமே ஒன்றானதுக்கு அப்புறம் அந்த ஜட பொருளுக்குள்ளே அந்த உயிருக்கு தான் நீ பார்க்கும்போது ஒரு பெரிய மாற்றம் வரும். ஏன்னா நம்ம ஒரு மனிதரை போய் அணுகும் போது ஒரு ஜீவராசி அணுகும் போது பயம் இருக்குது, அவங்க என்ன நினைப்பாங்க? நீ ஜட பொருளுக்கிட்ட அன்பை காட்டினா
அது நமக்கு ரொம்ப அழகா.
சூப்பர் ஆகிடும். ஏன்னா ஈஸி.
நிச்சயமா
ஜட பொருள் இல்லாமல் இங்கே யாரோட பயணமும் இல்லை, யாரும் எந்த ஒரு செயலும் செய்ய முடியாது.
செய்ய முடியாது.
எதாயினும் ஜடப்பொருளோட உதவி உனக்கு தேவை. அப்படின்றது இறைவனோட உதவி உனக்கு தேவை. அப்போ இறைவன்றது ஜடப்பொருளாக இருக்குது. அப்போ ஜடப்பொருளாகவும் உயிராகவும் தான் இருக்குது. ஏன்னா இங்கே உண்மை அதுதான். ஏன்னா இங்கே ஜடப்பொருள் எல்லாமே நமக்கு அருள் கொடுக்குறாங்க.
நிச்சயமா.
நான் அதை அருள் நேயம்னு சொல்லுவேன்.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மனித நேயம், ஆன்ம நேயம், நான் அருள் நேயம்னு ஒரு விஷயத்த அருள் நேயம்னா இங்கே ஜடப்பொருளை குறிக்கும்.
அருள் நேயம்.
அருள் பாலிக்கிறது நம்மளுக்கு ஜடப்பொருள் தான். இப்போ நான் பேசுகிறேன், இந்த பேச்சுக்கு உதவியாக இருக்குது இந்த மைக்கு, சத்தம் சரியாக கேட்காது இல்லைன்னா, சரிங்களா?
ஆமா.
இப்போது இந்த உருவத்தில் மைக்கை பார்க்க மைக்கு சூப்பராக இருக்குதேன்றாங்க, அதுக்கு ஒரு மகிழ்ச்சி. எனக்கு பயன்படுது, எனக்கு ஒரு மகிழ்ச்சி. இப்போ அதே போல் அந்த ஃபோனு, இப்போ பாருங்களேன், இப்போ எல்லாம் ஜடப்பொருள் இல்லாமல் என்னால் இந்த வார்த்தையை எடுத்து பிறருக்கு என்னால் கன்வேவே கொடுக்க முடியாது. அப்போ இந்த ஒரு பயன்பாடை கொடுத்த அந்த ஜட பொருளுக்கு உயிர் இருக்குமா இருக்காதா?
கண்டிப்பாங்கய்யா. நிச்சயமா.
அதுக்கு உணர்வு இருக்குமா இருக்காதா? அதுக்கிட்ட அன்பு இருக்குமா இருக்காதா?
கண்டிப்பா இருக்கு.
அப்போ இறைவனோட முழு சரமும் அது இருக்குமா இருக்காதா? அப்போ அது அருள் பாலிக்குதா பாலிக்கலா?
நிச்சயமா.
நம்மளுக்கு 100% அருள் பாலிக்குது.
கண்டிப்பா.
இதுதான் அருள் நேயம். அதனால தான் இந்த அருள் நேயம் இதுதான் கருணை. அப்போ நம்ம கருணையை நம்ம அதிகமாக வளர்த்தோம்னா நம்ம ஜட பொருளோட மிகிலாகும் போது எந்த ஒரு பொருளை எடுத்து யூஸ் பண்ணுவோம். ஒரு தொடப்பம், நான் நிறைய ஒரு வில்லேஜுக்கெல்லாம் போய் நான் மளிகை பொருளாக கொடுக்க போவோம். அங்கே கொடுக்க போகும்போது நான் இதை பற்றி பேசுவேன். அவங்ககிட்ட இந்த உயிரை பற்றியும் இந்த ஜடப்பொருள் உயிரத்தை பற்றி பேசிட்டு வருவேன். ஏன்னா அது ஈஸி, அவங்க கையாளுற ஒரு பொருள், யாரோ ஒருத்தர் அதை எடுத்து அந்த பொருளுக்கு உயிர் இருக்குது இல்லை, அந்த உணர்வோட கொஞ்ச நாள் ட்ராவல் பண்ணிட்டா போதும்.
ம்.
இது
ஒரு பொருளை உணர்வே இல்லாம கையாளுறதுக்கும் அதுக்கும் உயிர் இருக்குல்லன்னு கையாளுறதுக்கும் வேறுமை இருக்கு.
ஆமாம், என்ன கையாளுறது எப்படி இருக்கும், வேற்றுமை வந்துடும், செமையாக இருக்கும்.
கண்டிப்பா. ஆமா.
ஏன்னா இப்போ நீ அந்த மாதிரி நான் ஒரு ஸ்கூலில் அந்த பசங்களுக்கெல்லாம் சின்ன சின்ன பசங்க நான் கிளாஸ் எடுக்கும்போது சொல்லுவேன். ஏன்னா அது எல்லா ஸ்கூல் பசங்க சின்ன பசங்களாம் ஒரு கோவம் இருக்கும், சண்டை போடும், ஒன்று ஒன்று ஏதோ பேசிக்கும். நான் அவங்ககிட்ட அதான் கேட்பேன், நீங்கள் உருவமாக வெவ்வேறையா இருக்கிறியாமா அப்படின்னு கேட்பேன். ஆமா யான்னுவாங்க. பேரா வெவ்வேறையா தெரியுறியான்னுவாங்க. ஆமான்னுவாங்க. உயிர்னு சொன்னால் எப்படி இருக்குது? ஒண்ணுதான் யா உயிருன்னா அப்படின்ற ஒரு தன்மை வரும். இப்போ அந்த உயிருன்ற ஒரு தன்மை வந்து ஒன்னஸ் வருது அவங்க கிட்ட.
ஆமா.
இப்போ அந்த ஜட பொருளுக்கு நான் உயிர் இருக்குதுன்றேன். அப்போ அந்த ஜட பொருளோட அவங்க மிங்கிள் ஆகுறாங்க.
அதுக்கும் உயிர் இருக்குன்னு.
அதுக்கு உயிர் இருக்குன்னு நான் சொல்றேன். நான் தான் சொல்லுது ஜட பொருள் சூப்பரா, அது சூப்பரா பிடிக்கும் பசங்களுக்கு.
ஏன் குழந்தைங்களுக்குள்ள இந்த கண்ணு ரொம்ப ஜாஸ்தி. ஆமா.
அதுக்கு உயிர் இருக்குதாப்பா, அதுக்கும் எல்லாமே இருக்குதாயா அப்படின்னு கேட்பாங்க. ஆமா இருக்குது. அது ஏதோ ஒரு குழந்தை கையாண்டுரும். அதை கையாளும் போது அந்த குழந்தையோட அறிவு நுட்பமாகும்.
கண்டிப்பா.
ஏன்னா ஒரு படிக்கிற ஒரு பொருள், ஒரு நோட்டு, அந்த பொருளுக்கு உயிர் இருக்குதான்ப்பா, அதை அன்பா நான் பார்த்துக்கிறேன்.
ரொம்ப அன்பா பாத்துக்கோ, ரொம்ப அன்பா பண்ணும்.
நீ அன்பா பார்த்துக்கிற ஒரு பென்சிலு, ஒரு பேனா, நீ யூஸ் பண்ற அந்த பேகு, நீ யூஸ் பண்ற செருப்பு, நீ இது இல்லாமல் நீ உயிர்னு சொல்றதுல நம்ம எதனா அப்போதான் ஒன்றும் இந்த நீ உயிர்னு சொல்லும் போது அதுக்கிட்ட உணர்வு தன்மை கொஞ்சம் கூடும், அது கொஞ்சம் நுட்பமாக அதை பார்த்துக்கும்.
ஒண்ணும் ஆகாது. நமக்கு இன்னும் அந்த விஷயம் நிறைய சொல்லி கொடுக்கும்.
ஆமா, சொல்லியும் கொடுக்கும். இப்போ இந்த விஷயம் என்ன பண்ணுது பாருங்களேன். இப்போ நம்மளை வந்து நம்மளுக்கு காக்கக்கூடிய பொருளாகவும் நம்ம வாழ்க்கையில ஒரு ஒரு நாள் மூவிங் பண்றதுக்கு ஜட பொருள் இல்லாமல் நம்ம மூவ் பண்ண முடியாது. மொத்தமாக நம்ம அருளை குத்து நம்ம அரவணைச்சு வச்சிருக்குது. இப்போ நம்ம அருளை குத்து அரவணைச்ச ஒரு பொருளை நம்ம அதுக்கிட்ட அன்பு காட்டும் போது நம்ம கிட்ட என்ன ஆகுதுன்னா விழிப்புணர்வு அதிகமாகும்.
நிச்சயமாங்க.
அந்த விழிப்புணர்வு தான் மெயின். விழிப்புணர்வு இல்லாம தான் நம்ம கண்ணை திறந்தா விழிப்பு நினைச்சிருக்கிறோம், அது விழிப்பு இல்லை. விழிப்புணர்வுனா ஒரு ஒரு தன்மை எப்படி இருக்குதுன்னு புரிஞ்சுக்கிறது, எல்லாத்தையும் எப்படி ரியாக்ட் பண்றன்றது நீ முன்னாடி விழிப்பா இருக்கிறது, எங்க எப்படி பேசலாம் எப்படி பேசக்கூடாதுன்றத விழிப்புணர்வு. அந்த விழிப்புணர்வை உங்ககிட்ட வந்து ஒரு நபர் தினைக்கும் சொல்ல முடியாது. ஒரு நபர்கிட்ட ஜீவராசிட்ட போய் ஒரு அன்பை வெளிப்படுத்துறது கஷ்டம். ஆனா அதே அன்பை நீங்க ஜட பொருள்கிட்ட காட்டும் போது ஒரு பெரிய மாற்றம் வரும்.
நிச்சயமாங்க.
ஆனா நீங்க ஜட பொருள்கிட்ட அன்பை காட்டினா நீ மனிதர்கிட்ட காட்டாம போயிடுவீங்களா? இல்ல ஜீவராசிட்ட காட்டலாம், அதிகமா காட்டுவீங்க, சூப்பரா காட்டலாம்.
இன்னும் அதிகமா காட்டுவோம். ஆமா.
அதுக்கு நீங்க இங்க பழக்கப்படுத்திக்கலாம். ஏன் அதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இங்க அருளை கொடுக்குற ஒரு பொருளுக்கிட்ட அருளை நீ பெருசா பெற முடியும்.
கண்டிப்பா.
உண்மைதானே?
ஆமாங்க.
ஏன்னா இதை நான் வந்து இப்போ ஜீவராசியோட கலந்து, அதுக்கப்புறம் நான் மனிதனோட கலந்து, இப்போ இதுக்கப்புறம் நான் ஜடப்பொருளோட கலக்கிறேன். இப்போ ஜடப்பொருளோட கலந்த உடனே எனக்கு இயற்கையில காற்றுக்கு வலிக்கும், நெருப்புக்கு வலிக்கும், நீருக்கு வலிக்கும், மண்ணுக்கு வலிக்கும், இந்த ஆற்றலுக்கு வலிக்கும்ன்ற அளவுக்கு என் அறிவு போகுது. எப்படி போகுது பாருங்க, எங்கேருந்து எங்கெங்க அப்படியே எங்கேருந்து எங்கெங்க டிராவல் ஆகுது போகுது பாருங்க.
எவ்வளவு நுட்பமாகுது.
இப்போ நான் ஏன் இந்த ஜடப்பொருளோட எல்லாரும் மிங்கிள் ஆகும், ஜடப்பொருளுக்கு உயிர் இருக்குது, எல்லாருக்கும் அன்பு காட்டுங்கன்றா. இப்போ எல்லாருனாலும் போய் என்ன மாதிரி போய் ஒரு செயலை செய்ய முடியுமானா கொஞ்சம் சிரமமாயிடும்.
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சூழ்நிலை இருக்கும்.
ஒரு ஒரு கண்டென்ட் இருக்கும். ஆனால் இந்த சூழல் எல்லாருக்குள்ளேயும் இருக்கும். ஏன்னா ஜடப்பொருள் இல்லாத மனிதன் இல்லை.
கண்டிப்பா நம்ம வீட்டுல இருக்கிறது எல்லாமே.
ஆமா, எல்லா பொருளுமே ஜடப்பொருள். அப்போ எல்லாத்துக்கிட்டையும் நீங்கள் அன்பை காட்டும் போது நான் பெற்ற அந்த இன்பத்தை நீங்கள் பெற முடியும்.
நிச்சயமாங்கய்யா.
இது ரொம்ப ஈஸியாக வேற இருக்கும். அதனால தான் சொன்னேன், ஜடப்பொருளோட நீங்கள் ரொம்ப மிங்கிள் ஆகும்போது சூப்பராக இருக்கும். ஆனால் ஜடப்பொருள் அறிவே கொடுக்கும்.
நமக்கான மிகப்பெரிய அறிவியை கொடுக்கும்.
அதான் சொன்னேன், உங்களை விழிப்பாக்கிடும். விழிப்பானா நீ அறிவாயிடுவேன். எங்கே எப்படி பேசணும் யோசனை வரும் உங்ககிட்ட, அந்த சிந்தனை வரும்.
கண்டிப்பா
அந்த விழிப்பு தான் மெயின். இப்போ வள்ளார் போட்டிருப்பார், தனித்திரு, பசித்திரு, விழித்திரு, மூணு விஷயம் போட்டிருப்பார். இந்த மூணுத்தையும் ஒரே பொருள் ஏற்றலாம். விழிப்பாயிரு, சாப்பிடும்போது விழிப்புணர்வோட சாப்பிடு, தூங்கும் போது கொஞ்சம் விழிப்பாவே இரு.
விழிப்பாரு.
ரொம்ப ஆழ்ந்து தூங்கிடாத. எதனா ஒரு செயல் செய்யும் போது மாத்திரை இதெல்லாம் விழிப்பாக செய்யும். எல்லாத்துக்குள்ளேயும் விழிப்புணர்வு வரும். அந்த விழிப்புணர்வை கொடுக்கக்கூடிய விஷயத்த இந்த ஜட பொருள்கிட்ட நீங்கள் அது உயிர் இருக்கிறதாவும் அதுக்கிட்ட உணர்வு இருக்கிறதாவும் நீங்கள் மிங்கிளாகும் போது உண்மையிலேயே அதுக்கிட்ட உயிர் இருக்குது, உணர்வு இருக்குது உங்களுக்கு தெரிஞ்சிடும். அப்போ அதுவும் நம்மள மாதிரி தான்ற ஒரு அந்த அன்பு கலந்துரும், ஃபீல் வந்துடும்.
ஒரு சக உயிரை பாக்குற மாதிரி பார்ப்போம் நம்ம.
அந்த ஃபீல் வந்தோடனே அந்த ஒரு பொருளுக்கிட்ட நீங்கள் அன்பை காட்டும் போது அது அருள் கொடுக்குற ஒரு பொருள், அதுக்கிட்ட நீ அன்பை காட்டும் போது அது அருளை உங்கள்கிட்ட கொடுக்கக்கூடிய வேலையை பார்க்கும். உன்னை எப்படி உன்னை உட்கார வச்சு உன் செருப்பை போட்டு உன்னை முள்ளுல கால் படாம உடல்ல வெயில் படாம ஒரு துணியை போட்டு எல்லாத்தையும் உன்னை காக்குதோ, அந்த காக்கிற பொருளுக்கிட்ட நீ அன்பை காட்டும் போது அதோட உள்ளுக்கிற ஒரு அறிவு உனக்கு புறப்படும்.
கண்டிப்பா.
அந்த உள்ள அறிவு உனக்குள்ள வரும்போது நீ ஞானி இல்லை, அனைத்துமே கடந்து போகலாம்.
நிச்சயமாங்கய்யா.
நான் அந்த மாதிரி நான் சிந்திச்சு தான் நான் ஒரு பெரிய மாற்றத்துக்குள்ள நான் போறேன்.
அற்புதம்.
இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா வெல்டிங் வேலை பார்க்குறேன். இப்போ நடந்த நிகழ்வு ஒரு 2 நாள் முன்னாடி.
ம்.
இப்போ நான் வெல்டிங் வேலை பார்க்குறேன்.
ம்.
அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ் நாங்கள் கேஸ் கட்டிங்கில் கட் பண்ணி கீழே போட்டுருவோம்.
சரிங்க.
போட்டோன்னா ஒரு ஒரு வாட்டி நான் ஷூ எடுத்து அது மேலே வச்சு தெரியாமல் வச்சிருவோம். வச்ச உடனே அந்த எந்த பொருள் கட் பண்ணி கீழே விழுந்தோ அந்த பொருள் இருக்கிற தடயம் அப்படியே அந்த ஷூவில் பதியும், அப்படியே பதியும்.
ம். அப்படியே ஆமா பதிஞ்சிடும்.
அதை பதியும் போது நம்ம பெருசாக எடுத்துக்கல, சரி ஷூவில் படிச்சு வாழ்வாங்க. அதே போல் நிகழ்வு நேற்று அதே போல் ஒரு பீஸை கட் பண்ணி போட்டு தெரியாமல் நான் அது மேலே அப்படியே கை வச்சேன். அந்த இரும்புல கை வச்சு நான் அப்படியே எழுந்தேன். எழுந்த உடனே பார்த்தீங்கன்னா அப்படியே என் கையில் அந்த அந்த இரும்போட டேட்டோ அப்படியே விழுந்தது.
அந்த அச்சு அப்படியே
அது விழும்போது எனக்குள்ள ஒன்று தான் நினச்சேன், அந்த ஷூக்குள்ள அச்சு நான் பார்த்துருக்க வாட்டி எனக்கு அந்த ஷூவில் விழும்போது அச்சு எவ்வளோ அதுக்கு ஷூக்கு வலிச்சிருக்குன்ற ஒரு எண்ணம் எனக்குள்ள தோணுச்சு. நான் அப்படி தான் என் கையை பார்த்தேன். நான் வேற எந்த ஃபீல் பண்ணல. என் கையில் அந்த சூடு பட்ட உடனே அந்த சூழ இருக்கிற அச்சுக்குள்ள எவ்வளோ ஒரு வலி இருந்திருக்குன்றது நான் உணர்வோட நான் அந்த வலி அதுக்கு வந்திருக்கும் நான் பார்த்தேன்.
எனக்கு இருக்க அந்த வலி தானே அதுக்கும் இருந்திருக்கும்.
என்னோட வலி ஜஸ்ட் ஒரு ஹாஃப் அன் அவர் இருந்தது, அதோட அந்த வலியே இல்லை. என் தீ காயம் வந்து கிட்ட ஒரு 3 இன்ச்சுக்கு இந்த பெருவரல தீ காயம் இருந்தது. அந்த ஹாஃப் அன் ஹவருக்கு அப்புறம் அந்த வலியே இல்லை. அது நடந்ததுலேருந்து நான் மூஞ்சி கழுவுறேன், நான் எல்லாம் பண்ணுறேன், நான் வேலை பார்க்குறேன், ஜீவகாரியம் பண்ணுறேன், எல்லாமே செய்கிறேன். எனக்கு அந்த அடிப்பட்டதா உணர்வு கூட இல்லை, வலியே இல்லை.
உணர்வும் இல்லை, வலியும் இல்லை.
என்ன காரணம்?
அந்த வலியை நீங்க உணர்ந்துட்டீங்க.
அந்த வலி, ஆமா, அந்த ஷூக்கு ஒரு வலி இருந்திருக்குது, அதை நான் உணரல. அதே வலி நான் எனக்கு படும் போது, நான் அந்த வலியை நான் ஃபீல் பண்ணும்போது அந்த ஷூ ஞாபகம் தான் எனக்கு வருது. ஏன்னா இதை பத்தி நான் பேசினுக்கிறேன், இந்த சிந்தனையில நான் இருக்கிறேன். நான் எங்கேயோ நான் மிஸ் பண்றேன்ற ஒரு விஷயத்த, அந்த கருணைன்ற ஒரு தன்மை நடந்துச்சு இந்த நிகழ்வு. இதுக்கு ஒரு சொல்யூஷன் சொல்லணும். அதுக்கு எனக்கு என்னன்னா, இந்த விஷயத்தை, இந்த வழி வந்து எனக்கு போக்கணுன்றதுக்கோசமே அந்த நேரம் அந்த ஷூ எனக்கு உதவி பண்ணிருக்கு.
அந்த விஷயம் உங்களுக்கு சொல்லி கொடுத்துச்சு.
பாருங்களேன் அதோட தன்மை என்னன்னு. கருணையை பத்தியே பேசுற, வலி அதிகமா இருக்கும், அது வீங்கி இருக்கும், பெரிய எது வேணா பண்ணி, கையில பட்டிருக்குது, எதுவுமே பண்ணிருக்க முடியாது.
இல்ல அதை நான் நினைக்காம இருந்திருந்தா அந்த விஷயம் எனக்கு வலியாவே இருந்துட்டு இருக்கும். கண்டிப்பா.
அந்த நேரம் அந்த சிந்தனை எனக்கு வர வச்சு என் வழியிலேருந்து என்ன நீக்க வச்சிருக்குது.
நிச்சயமாங்க.
நான் ஷூக்கெல்லாம் முத்தம் கொடுப்பேன் உண்மையிலே. நான் எந்த பொருள்னாலும் எல்லா பொருளுக்கும் முத்தம் கொடுப்பேன். ஏன்னா எல்லாமே நான் ஆனதுக்கு அப்புறம், எல்லாத்துக்கிட்டையும் அன்பானதுக்கு அப்புறம், எல்லாத்துக்கிட்டையும் உயிரா இருக்கும் போதும் உயிரை தள்ளு கிடையாதுன்னும் போது நான் என்னத்தை எதுவாசனம் பண்ணு, இதெல்லாம் நான் செஞ்சது பல கொண்டு.
ஏதோ உயர்வு தாழ்வுன்னு கிடையாது.
அந்த நான் அது காட்டின அன்பு, அது இந்த சூடு பட்டவுடனே என் மேல உடனே அன்பு காட்ட ஆரம்பிச்சிச்சு. நீ என்ன நினைச்சு பாரு, எனக்கு எப்படி அதை நினைச்ச ஒரு கணமே ஆஃப் இந்த வழியில அதை போயிடுச்சு.
நீ என்ன நினைச்சு அந்த விஷயத்த ஃபீல் பண்ற, உன்னோட வலியை நான் எதுவும் இல்லாம ஆக்குறேன்.
கட்டாயமே ஒண்ணு இல்லாம ஆக்கிடும். ஏன் தான் சொன்னேன், இங்க அருள், இங்க எல்லாருக்குமே யாருக்கு வலி புட்டணும்னு எண்ணம் கிடையாது இயற்கைக்கு. அந்த வலி உனக்கு புரியாதனால தான் உன்கிட்ட வலியே வருது. ஆனா அந்த பிறர் வலியை உன் வலியா நீ உணர்வு அப்படின்னா உன்னோட வலி கட்டாயம் நீங்கிடும்.
அந்த வலி திரும்ப திரும்ப நமக்கு வராது.
அப்படி நம்ம அந்த உணர்வை நம்ம கொண்டு போறதுன்றது வெளியே மக்களோட ஜீவராசி போகிறது கொஞ்சம் சிரமமா இருக்கும். ஆனா வீட்டில் இருக்கிற பெண்களோ இல்லை வீட்டில் இருக்கிற மனிதர்களோ வீட்டில் இருக்கிற எல்லாருக்கிட்டையும் இந்த ஜடப்பொருளோட அன்பா இருங்க. ஜடப்பொருளுக்கு உயிர் இருக்குது, ஜடப்பொருளுக்கு உணர்வு இருக்குது.
எக்ஸ்ட்ரீமான ஒரு லவ்க்குள்ள கொண்டு போவாங்க.
ஆமா, சூப்பரா கொண்டு போவோம். இந்த மாதிரி நிறைய பேர் நான் அதை பேசி அவங்களோட ஃபீலிங் என்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணி செம்மையா சொல்லுவாங்க, ஐயா முன்னாடி கூட இப்போ ரொம்ப அன்பா இருக்கிறேன், ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன், வீட்டுக்குள்ள இப்போ தனிமையா இருந்தாலே பயமா இருக்கு என் வீட்டில் இருந்தா. இப்போ நீங்க தனிமையா இருந்தாலும் இவ்வளவு பொருள் இருக்குதே, எல்லாத்துக்குள்ளேயும் உயிர் இருக்குதே.
என் கூட எவ்வளவு பேர் இருக்காங்களே,
அவன் சொன்னான், ஏன் செம்ம சந்தோஷமா கிடையாது தனியா இருந்தா, எல்லாரும் என்னோட மிங்கிள் ஆகிற மாதிரி இருக்குது, ஒரு சேர்ல உட்காந்து நான் சேர் நானும் ஒன்னா வரேன், ரொம்ப ஒரு பெரிய ஃபீல் வருது என்கிட்ட.
ஒரு கட்டையில இருந்து சேர்ல இருந்து எல்லாமே நம்ம சுத்தி இருக்கிற எல்லாமே
கட்டாயம் எனக்கு ஒரு பெரிய ஃபீல் உருவாகுது, இது ரொம்ப சந்தோஷமா இருக்குதுயா, இப்போ இது ரொம்ப ஈஸியா இருக்குது. அப்போ எல்லாரும் இதை நீங்க கையாண்டீங்கன்னா எல்லா பொருளுக்குள்ளேயும் உயிர் இருக்குது, எல்லாத்துக்குள்ளேயும் உணர்வு இருக்குது.
ரொம்ப அற்புதமா இருக்குங்க.
ஆமா, இது எல்லாம் ஏன்னா எல்லாமே நம்ம அருள் பாலிக்குது. நான் வந்து சும்மா சொல்ல, இதெல்லாமே நேரஸ்தான் நான் உணர்ந்து அது என்னோட கன்வே பண்ணி நான் அதுக்கப்புறம் இந்த வார்த்தையை நான் எக்ஸ்பிளைன் பண்றேன்.
கண்டிப்பா
இந்த வார்த்தையை நான் சொன்னது இப்போ 2-3 வருஷமா இந்த உயிரை பத்தி 8 வருஷமா வந்துருக்கிறேன். இந்த 2 வருஷமா தான் இந்த உயிரை பத்தி ஜட பொருளுக்குள்ளே உயிரத்தை பத்தி நான் பேச ஆரம்பிக்கிறேன். ஏன்னா நாளுக்கு நாள் என்னோட அறிவு கூடுது, எல்லாத்தோட தன்மை எனக்குள்ள புரிய வருது.
கூட்டிகிட்டே போகுது.
அப்போ எல்லாத்துக்கிட்டையும் அன்பு இருக்கிறத நான் நேரஸ்டா பாக்குறேன். அதுல ஜட பொருள்ன்றது ரொம்ப முக்கிய பங்கு நம்மளுக்கு வகிக்குது. நம்ம ஜட பொருளுக்குள்ள உயிர் இருக்கிறது 100% ப்ரூவ். அந்த உயிர் இருக்கிறதா நீங்க நினைச்சு நீங்க பண்ணும்போது உங்களுக்கு எந்த துன்பமும் வராது, பெரிய இன்பம் வரும், உங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷம் வரும், ஒரு பெரிய மாற்றம் வரும், நம்ம கிட்ட பெரிய விழிப்புணர்வு வரும். அந்த விழிப்புணர்வு வரும்போது நம்ம ஒரு ரிலாக்ஸான ஸ்டேஜுக்குள்ள போகலாம். நம்ம கிட்டயும் பொறுமை கட்டாயம் விளங்கும்.
உண்மை உண்மை உண்மைங்க. சூப்பரா சொன்னீங்க, ரொம்ப அற்புதமா சொன்னீங்க.
நன்றி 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 நன்றி.
நன்றிங்க.